பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கேஎலுக்கு ஒரு கெஸிங் தான் பார்க்க போகிறோம். நேற்று நம்ம வந்து பதினேழு எழுவத்தொன்று தான் நான் எதிர்பார்த்துருந்தேன் ஏபிபிசிஎஸ்சிக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி எழுபதுன்னு வைக்கிறவனு வந்து எழுபத்தஞ்சுன்னு கொண்டு வந்திருந்தால் நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். ஸோ இதில் வந்து இந்த சி போர்டை வச்சு தான் காமனாகவே எடுத்துகிட்டு வரோம். நம்ம வந்து எழுநூற்றி சாரி எழுநூற்றி நாற்பதும் எட்நூற்றி எண்பதுமே நம்ம கொடுத்த நம்பர் தான். என்னன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து அந்த பேட்டர்ன் வரக்குள்ள நம்ம கொடுக்குறோம். ஸோ இதில் வந்து இந்த ஜீரோ அறுபத்தி ஏழு, இந்த எட்நூற்றி எண்பது, இந்த எழுநூற்றி நாற்பது இது எல்லாமே நம்ம கொடுத்த நம்பர் தான். ஆனால் என்னென்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்த நம்பரை கொடுத்த நம்பர் அப்படியே அடுத்தடுத்து வருது. ஒரு நாள் முன்ன பின்ன கொண்டு வரதுனால அதில் மிஸ் ஆயிடுது. ஸோ இதெல்லாம் எதிர்பார்த்த நம்பர் தான். ஆனால் அதை ஃபாலோவிங்கை கூட ட்ரை பண்ணியிருக்கலாம். ஆனால் ஒரு நாலு நம்பர் அஞ்சு நம்பருக்குள்ளே ஃபாலோவிங்கில் ட்ரை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். சரி, இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்று நம்ம எடுத்த பேட்டர்னே தான். நேற்று எதிர்பார்த்த நம்பரு பதினேழு எழுபத்தி ஒன்று. இன்றைக்கி அதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அது போக ஏதோ ஒரு நம்பர் சீட்டு வாங்க புல் டிசி ஆஃப் டிசி இந்த மாதிரி ஏபிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில் அவங்களே கொடுப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா காசுக்கு நான் உறுதி கொடுப்பேன் எப்பயுமே. நீங்கள் அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டுனா அவங்களும் கரெக்டாக ரன்னிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில் அவங்களே கொடுப்பாங்க. டபுள்ஸாக வரணும், ஓகேங்களா? ஸோ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா கிராஸில் எழுபத்தி ஏழு, இந்த எழுபத்தி ஏழை வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் வச்சுருப்பான். ஏபி எழுபத்தேழு, ஏசி எழுபத்தேழு, அடுத்தது பிசி எழுபத்தி ஏழுன்னு வரணும். ஸோ இந்த எழுபத்தி ஏழோ அல்லது ஃபுல் பவரோ, இங்கே ஏபி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு, ஏசிக்கு ஃபுல் பவரில் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஏழுன்னு வந்திருக்கு. அப்போ இதே மாதிரி மெத்தடில், ஏன்னா மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர் நான் கொடுத்துருந்தேன். அதுக்கு அடுத்த நாள் அந்த எழுபத்தி நாலுங்கிற நம்பர் நான் நே இந்த இருபத்தி நாலுக்கு ஒரு நம்பர் திருப்பி எழு நாற்பத்தி ஏழு வந்திருக்கு, அதை எழுபத்தி நாலுன்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த நம்பரை நான் பிசியில் வந்து எழுபத்தி நாலு ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தேன். ஏன்னா ஐநூற்றி எழுபத்தி நாலு கொடுத்துருந்தேன். அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா அதுக்கு அடுத்த நாள் வரணும். ஸோ நம்ம பேட்டர்ன் மாற்றி இங்கே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தஞ்சு, நானூற்றி எழுபத்தஞ்சு. ஸோ இதுக்கு சி போர்டுக்கு மட்டும் பவர் வச்சு அப்படியே டோட்டலாக திருப்பிட்டான். எழுபத்தி நாலு காமனாக வரணும். ஸோ மொதல் நாள் கொடுத்துட்டு அதுக்கு அடுத்த நாள் வரலைன்னா அதுக்கு அடுத்த நாள் கொடுக்கணும். ஸோ இதிலே தான் தவறு பண்ணிடுறோம் நம்மளும். இங்கே பார்த்தீங்கன்னா பதினேழு பிசி பதினேழு, ஏபி பதினேழு.
ஓகேங்களா? ஸோ இங்கே பிசி பன்னெண்டு, மறுபடியும் அடுத்த நாளும் இந்த பதினேழு பேஸ் பண்ணி தான் வரணும். அறுபத்தி ஏழு கொண்டு வந்திருப்போம். மொதல் நாள் வந்ததுனால அடுத்த நாள் நான் கொடுக்கல, ஆனால் கரெக்டாக கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இதில் தான் நம்ம கொஞ்சம் தவறு பண்ணிடுறோம். இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் கவனமாக தான் நம்ம இருக்கணும். அதனால தான் நம்ம மார்க் பண்ணி காமிக்கிறதுக்கு ஒரு காரணம். ஸோ இதுதான் சிம்பிளான மெத்தேடு தான். நாற்பத்தி ரெண்டுக்கு நாற்பத்தி ஏழு நாள், இந்த ரெண்டு நாளையில் இந்த நாலும் ஏழும் கொண்டு வரணும். அது எப்படி எடுக்கிறாங்கிறத நம்ம கொஞ்சம் கவனமாக எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். சரி, இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதே தான் இந்த கிராஸில் வந்து இந்த எழுபத்தி ஏழு வருது பார்த்தீங்களா? இந்த எழுபத்தி ஏழு இன்றைக்கி வரணும். எழுபத்தி ஏழோ இருபத்தி ரெண்டோ ஏபிபிசிஎஸ்சிக்கு வரணும். இது மட்டும் ஒரு காரணம் கிடையாது. பார்த்திங்கன்னா பிசி வந்து அறுபத்தி ஏழு, பிசி அறுபத்தி ஏழு வந்திருக்கும். கரெக்டாக ஒரு மூணு நாள் தள்ளி பிசி வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஃபுல் பவர். அதுக்கு அடுத்த நாள் அறுபத்தி ஏழு. இதுக்கு இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா நாலு நாள் கேப் இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்தது இன்றைக்கி இந்த அறுபத்தி ஏழை பேஸ் பண்ணி இன்றைக்கி வரணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த அறுபத்தி ஏழு நாலு நாள் தள்ளி அறுபத்தி ஏழு எடுக்கணும். ஏன்னா நாலு நாள் தள்ளி வரக்குள்ள ஸோ ஈஸியாகவே இன்றைக்கி எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஏழுக்கு ஒரு நம்பர் பவர் வச்சு எண்பத்தி ரெண்டு ஒரு நாள் தள்ளி எண்பத்தி ரெண்டுன்னு பவரில் வந்ததுனால மறுபடி மூணாவது டைமு ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கும். பவர் வச்சுருக்க மாட்டோம். எண்பத்தி ஏழுக்கு எண்பத்தி ரெண்டு மறுபடியும் ஒரு நாள் தள்ளி ஆல்ரெடி பவர் வச்சுட்டா அடுத்தது வரக்குள்ள ஸ்ட்ரெயிட்டாக தான் வரணும். ஸ்ட்ரெயிட்டாக வரக்குள்ள ரெண்டு எண்பத்தேழையும் எண்பத்தி ரெண்டையாக வச்சுக்கோங்களேன். ஸோ இதுவும் எண்பத்தி ரெண்டு இதுவும் எண்பத்தி ரெண்டுன்னு வச்சுக்கிட்டோமா, ரெண்டையும் ப்ளஸ் பண்ணால் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அல்லது எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு இதுதான் வரணும். ஸோ அழகாக எடுத்துகிட்டு வந்துட்டான். இப்போ அதே மெத்தட் எப்படி பார்த்தீங்கன்னா இது ஸ்ட்ரெயிட்டாக வந்ததுனால பவரில் வரணும். ஒருவேளை பதினேழுன்னு வருதுன்னு வச்சுங்களேன், எழுநூற்றி பதினேழு அல்லது ஃபுல் பவர் வச்சா என்ன வருமோ பன்னெண்டுன்னு வரும். இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு நம்பருக்கும் ஏ ஏதோ ஒரு நம்பருக்கு பவர் வைக்கணும். அதுதான் இன்றைக்கி நல்லாவே மேட்ச் ஆகுது. அது மேட்ச் ஆகிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நம்மளுக்கு எப்பயுமே அந்த சி போர்டு நம்பரு நம்ம மெத்தட் எப்பயுமே எடுப்போம் பார்த்தீங்களா, சி போர்டு. ஸோ இதுக்கு முன்னாடி அந்த சி போர்டு செட் ஆகக்குள்ள கரெக்டாக ஒரு சில டைம் மிஸ் ஆயிடுது. ஆனால் நம்ம ஏபிபிசிஎஸ்சிக்கு எடுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். எழுநூற்றி இருபத்தஞ்சுன்னு இருக்குது, வந்த ரிசல்ட்டு எழுநூற்றி முப்பத்தஞ்சு. நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் என்ன நம்பர் இருக்குது, நானூற்றி இருபத்தி ரெண்டுன்னு இருக்குது. இது ஏ போர்டுக்கு மட்டும் பவர் வச்சு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ இந்த மாதிரி தான் சி போர்டு நம்பரோட மேட்ச் ஆனாலும் எடுப்பான். அப்படி இல்லைன்னா போன மாதத்தில் போன மாதத்துலையோ இல்லை இதுக்கு முன்னாடி சி போர்டு நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுன்னு இருக்குங்களா, இதை வந்து அடுத்த நாள் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டான். இந்த எண்டில் இருக்கிற நம்பரு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, இதை வந்து திருப்பி தொள்ளாயிரத்தி பதிமூணுன்னு எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஸோ இந்த மாதிரி தான் சி போர்டு நம்பர் எடுக்கக்குள்ள செட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா எழுநூ நானூற்றி எழுபது, இதை வந்து சி போர்டு மட்டும் பவர் வச்சு நானூற்றி எழுபத்தஞ்சுனா ஒரு நம்பரை ட்விஸ்ட் பண்ணி வச்சுருந்தா இந்த எண்டில் இருக்கிற நம்பர் ஸ்ட்ரெயிட்டாகவே வரணும். எட்நூற்றி இருபத்தி ரெண்டு, அதை அப்படியே இரநூத்தி இருபத்தி எட்டுன்னு வச்சுருப்போம். ஸோ இதை வந்து ரெண்டு டைரெக்ஷன் நம்ம மாற்றி வச்சுக்கணும். இதுதான் பேட்டர்ன். அப்படி பார்க்கல இன்னைக்கு சி போர்டு நம்பரு இரநூத்தி தொண்ணூறுன்னு இருக்குங்களா? இரநூத்தி தொண்ணூறுக்கு ஏபிக்கு மட்டும் பவர் வச்சா எழுபத்தி நாலு, பவர் வச்சு எழுநூற்றி நாற்பது. இரநூத்தி தொண்ணூறை ஏபிக்கு மட்டும் பவர் வச்சு எழுநூற்றி நாற்பதுன்னா இங்கே இருக்கிறதே ரெண்டே நம்பர் தான், எழுநூற்றி பதினேழு. இதை தான் நான் மெயினாக நேற்று எதிர்பார்த்துருந்தேன். ஸோ இந்த எழுநூற்றி பதினேழை பவர் வச்சும் நம்ம எடுக்கணும், அதே மாதிரி திருப்பியும் வைக்கலாம். ஸோ இந்த மெத்தடு வரக்குள்ள தான் ஒரு நூற்றி முப்பத்தி ஏழு வந்த அன்னைக்கு நம்ம விட்டுட்டோம். இரநூத்தி இருபத்தி ரெண்டு, இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ஏசி மட்டும் செட் ஆகிருக்கும். அதே மாதிரி இந்த எண்டில் இருக்கிற நம்பர் அப்படியே ஏசி செட் ஆகணும், நூற்றி முப்பத்தேழுன்னு வச்சுருப்போம். ஸோ அந்த மெத்தடு தான் இதுவும். இரநூத்தி தொண்ணூறு வந்து எழுநூற்றி நாற்பதுனா இங்கே எந்த டைரக்ஷன் பார்த்தீங்கன்னாலுமே ஒரே நம்பர் தான், எழுநூற்றி பதினேழு எழுநூற்றி பதினேழு. இப்போ இந்த எழுநூற்றி பதினேழு இந்த அறுபத்தி ஏழுக்கு ரெண்டுக்கும் மேட்ச் ஆகுது, புரியுதுங்களா? பி போர்டு மட்டும் எனக்கு தெரிஞ்சு பவர் வச்சு அந்த ரெண்டு அறுபத்தி ஏழு மேலே ஒரு அறுபத்தி ஏழு மார்க் பண்ண பார்த்தீங்களா, ரெண்டையும் ப்ளஸ் பண்ணால் எழுநூற்றி அறுபத்தி ஏழு இங்கே இருக்குது, சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஏசி வந்து இருபத்தி நாலு, இது ஆல்ரெடி எழுபத்தி நாலுன்னு பவர் வச்சுட்டான். பவர் வச்சுட்டாலே அடுத்தது ஸ்ட்ரெயிட்டாக வரணும். இந்த ரெண்டு நம்பரும் இங்கே எடுத்து வைக்கக்குள்ள அதை அப்படியே இங்கே பாக்ஸில் கொண்டு வந்து வந்திருப்போம். அதே மெத்தேடு தான் இங்கேருந்து ரெண்டு நம்பர் கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தேழு வந்திருக்கு. அப்படி வரக்குள்ள இந்த நம்பரை அப்படியே எடுத்துங்க கொண்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அல்லது பாக்ஸில் திருப்பி கூட வைக்கலாம். இதுதான் இன்றைக்கி என்னோட ஒரு கணிப்பு. ஸோ ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினேழு எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு எழுபத்தாறு இந்த மாதிரி அந்த ரெண்டு எழு அறுபத்தி ஏழையும் கொண்டு வந்து பவர் வச்சு அந்த மாதிரி தான் வைக்கணும். ஸோ த்ரீ டிஜிட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா பவர் வச்சு ஏதோ ஒரு நம்பர் டபுள்ஸாக வரணும். அது வந்து ஏழாக இருக்கிறதுக்கு அதிகபட்சம் சான்ஸ் இருக்குது. ரெண்டு நம்பருமே பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்குறேன். எழுநூற்றி பதினேழு இதை வந்து ஏசி மட்டும் பவர் வச்சு இரநூத்தி பன்னெண்டு ஒன்று கொடுத்துருப்பேன். ஏன்னா பவர்லேயும் வரலாம், ஏன்னா இருபத்தி ரெண்டும் வரணும். ஸோ எழுபத்தேழு இருபத்தி ரெண்டோ வரணும். இதில் மெயினாக எழுபத்தேழு எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணிப்பில் அது ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஆல் போர்டுக்கு ஏழு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் கணிப்பில் எந்த அளவுக்கு ஒத்து வருதுன்னு பாருங்கள். ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஏ டு ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.